இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோ வேல்யூ கண்டென்ட்னு சொல்லி AdSenseல ரிஜெக்ட் பண்ண சைடு தான் பார்க்க போகிறோம். லோ வேல்யூ கண்டென்ட் மட்டும் இல்லை, இது ரெண்டு இஷ்யூ கொடுத்துருக்காங்க. அது என்ன இஷ்யூ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இமேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டெலிகிராமில் அனுப்புன ஒரு நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்கிற ஒரு நம்பரு. அவர் சைட்டில் எனக்கு அனுப்பலை. ஆனால் இந்த இதை மட்டும் அவர் சைட்டு லிங்க்கை மட்டும் காப்பி பண்ணி அனுப்பிச்சிட்டு எனக்கு இந்த லிங்க்கை மட்டும் இந்த இமேஜை மட்டும் எனக்கு அனுப்பிச்சார். இது எப்படி ப்ரோ சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தார். இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். அதை அவர் பார்த்துருக்காரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இந்த low value content Google served ads screen without publisher content அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கெலாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அவர் போய் பார்க்கல. அதுக்கு பேர் வந்து வித்தவுட் கண்டென்ட்டு தான். லோ வேல்யூ கண்டென்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் தான். இது எல்லாமே ஒரே பிரச்சனை தான். ரெண்டு இஷ்யூ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இஷ்யூமே வந்து பார்த்திங்கன்னா நீ நீங்கள் இதை தான் பெரிய அளவில் எடுத்துக்கணும். இந்த இஷ்யூ லோ வேல்யூ கண்டென்ட்டும் இது என்ன எடுத்துக்கணும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த சப் கேட்டகரி மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைட்டை நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறது. இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். நம்ம வந்து பிளாகரில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பிளாகர் சைட்டு தான். அதாவது பிளாகர் சைட்டு தான் அது. பிளாகராக இருந்தாலும் சரி, வேர்ட்ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி. ஏன்னா அவர் என்கிட்ட சொன்னது பிளாகர் சைட்டுன்னு சொன்னார். பிளாகராக இருந்தாலும் சரி, வேர்ட்ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் ரெண்டுமே சேம். உங்களுக்கு இந்த மாதிரி எரர் வந்துச்சுன்னா, இந்த இமேஜில் இருக்க எரர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோ பார்க்கும் போகிறோம், நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணால் தான் மற்றவங்களுக்கும் அது நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நம்ம எதுவுமே ஜென்யூனாக வீடியோ தான் போடுறோம். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணுறதில்ல. ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்போ தான் இந்த ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. நிறையா பேர் எனக்கு இந்த மாதிரி அனுப்பாதீங்க, உங்களோட சைட்டோடு அனுப்புங்க. ஏன்னா சைட்டை கூட ப்ளர் பண்ணி அனுப்பாதீங்க. இதுவே கடைசியாக இருக்கட்டும். சரி, இப்போ இந்த இந்த ரெண்டு எரருக்கும் வீடியோ பார்த்து ரெண்டு எரருக்கும் என்னோடய பிளாஸ்போர்ட் டாட் காம், அதாவது அதோட லிங்க் நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அது எப்படி உங்களுக்கு ஓப்பன் ஆகும்னா நானே உங்களுக்கு சர்ச் பண்ணி காமிக்கிறேன். கீழே உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணால் எப்படி ஓப்பன் ஆகுங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு கூகுளில் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பாருங்கள், TechVoice Tamil blogspot dot காமான்னு பாருங்கள். இந்த யூஆர்எலை பார்த்துங்க. நீங்கள் டேரெக்டாக இந்த யூஆர்எல் போகாதீங்க. இந்த நான் கொடுத்துருக்க இந்த லிங்க் மூலியமாக போய் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு நம்ம வந்து சைட்டு இது எப்படி ப்ரோ கஸ்டமைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருந்த அந்த வீடியோ இன்னும் நம்ம பப்ளிஷ் பண்ணல. அது கொஞ்சம் டைம் எனக்கு இல்லை. இதே ரிப்பீட்டடாக இதே நபர் எனக்கு அந்த லோ வேல்யூ கண்டென்ட் எரர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லவும் தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீங்கள் AdSense டீமில் வந்து வெரிஃபை பண்ணும்போது இந்த மெனு பார்லாம் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணாமல் இருந்திருப்பீங்க, அலைன்மெண்ட்லாம் சேஞ்ச் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்மிட் பண்ணும்போது எல்லாமே சரி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில பேர் சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னா பண்ணாதீங்க. இப்போ ஒரு எரர் கொடுத்துட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அடுத்த ப்ரோ பதினாலு நாள் வெயிட் பண்ணணும். நீங்கள் அதனால் ரீசப்மிட் பண்ணாமல் அவங்க என்ன எரர் கொடுத்தாங்களோ, இப்போ இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸ் அப்படின்னா இந்த சைட்டோட வந்து நம்ம மெனு பாரு இந்த மாதிரி மெனு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மெனுலாம் கரெக்டாக இருக்கான்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. உதாரணத்துக்கு தான் நான் அந்த சைட்டை சொன்னேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த சைட்டை நம்ம வேறு ஒரு தீமை சேஞ்ச் பண்ண, நீங்கள் பார்க்குறப்ப இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட வேறு ஒரு தீமு போட்டிருக்கலாம். தீமு இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தீமு. நான் இந்த தீமை வந்து அவர் எனக்கு கொடுத்து இது எப்படி கஸ்டமைஸ் பண்ணணுன்னாரு. அதனால் அந்த வீடியோ எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபியூச்சரில் நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அநேகமாக இன்னும் ரெண்டு மூணு வீடியோக்கு அப்புறம் கூட வரலாம். இதுக்கப்புறம் ரெண்டு வீடியோ வர மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ரோ கண்டென்ட் எழுதுறது, யூனிக்கான கண்டென்ட்டு என்னால் எழுத முடியல, எனக்கு பிடிக்கலங்கிறவங்களுக்கு காப்பி பண்ணால் பேஸ்ட்டு, காப்பி விட்டு பேஸ்ட்டு. நீங்கள் உடனே நிறைய பேர் நினைப்பீங்க ப்ரோ இங்கிலீஷ் நியூஸாக தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணலாமா அப்படின்லாம் இல்லைங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத வீடியோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எரருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மெனு பாரில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மெனுவில் இப்போ இது மொபைல் சம்மந்தமாக, இப்போ ஹெல்த் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் நியூஸாக இருக்கட்டும் அப்படின்னா அப்படின்னா அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இதே டெக் நியூஸ் மொபைல், இப்போ நீங்கள் என்ன நியூஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரே ஒரு மைக்ரோ நியூஸ், அதாவது ஒரு நியூஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ இப்போ டெக்னாலஜி நியூஸ் எடுத்திங்கன்னா டெக்னாலஜி நியூஸ் மட்டும் போடுங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து இந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அது லோ வேல்யூ கண்டென்ட்லேயே போயிடும். அப்புறம் ரீச் ஆகாது போஸ்ட்டுமே. இந்த மாதிரி மொபைல்னா மொபைல் சம்மந்தமாக அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டகரியெல்லாம் கொடுத்து நீங்கள் கஞ்ச கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், about, contact, privacy policy, disclaimer இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டீட்டெயில் ஏதாவது இந்த இந்த டீமில் இந்த தீமில் கொடுத்துருக்காங்க, சாரி இந்த தீமில் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். வேறு ஒரு தீமில் எது இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி தீம் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக கீழே ஃபுட்டர் இருக்கட்டும். ஃபுட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருங்க. ஒரு சில பேர் ஒரு சில தீமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்குது பாருங்கள், இந்த காப்பிரைட்டு இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி dis about, contact, privacy policy, disclaimer, terms and condition இந்த அஞ்சு அந்த அஞ்சு பேஜுமே கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. இந்த அஞ்சு பேஜும் கண்டிப்பாக இருக்கணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட விட்டுருங்க, மித்ததெல்லாம் இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. இந்த அஞ்சுமே பெஸ்ட்டாக வச்சிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் கூகுள் AdSense அப்ரூவலுக்கு. அடுத்து வந்து போ போஸ்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த போஸ்ட்லேயுமே இந்த மாதிரி பேராகிராஃபாக வச்சுருங்க. இந்த மாதிரி டேபிள் ஆஃப் கண்டென்ட் கண்டிப்பாக வைங்க. டேபிள் ஆஃப் கண்டென்ட் வைங்க. டேபிள் ஆஃப் கண்டென்ட் இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி வைங்க. ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த தீமில் இந்த ஸ்பேஸ் இருக்குது. ஒரு சில தீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். இந்த ஸ்பேஸுக்கெலாம் ஒன்றும் இல்லை, இது வந்து குவாலிட்டியில் தான் இருக்கும். அதனால் இந்த இதெல்லாம் விட்டுருங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது இப்போ நிற்க நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் முன்னாடிலாம் அந்த மாதிரி இருந்தால் கூட google AdSense approval கொடுத்தாங்க. ஏன்னா இப்போலாம் வந்து ரொம்ப ரேரு தான் கொடுக்குறது, அப்ரூவல் எடுக்கிறதே ரொம்ப ரேராக தான் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துங்க. மெயின் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்.
நான் உங்களுக்கு மறுபடியும் அந்த இமேஜுக்கு போயிடலாம். இந்த இமேஜில் கொடுத்துருக்க காரணமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதுதான். இது வந்து லோ வேல்யூ கண்டென்ட். இந்த கண்டென்ட் வந்து ஏன் லோ வேல்யூ கண்டென்ட்டை நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணேன் பாருங்கள். இப்போ இந்த போஸ்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம். சேம் இதே போஸ்ட்டை ஓப்பன் பண்ணுவோம். இந்த லோ வேல்யூ கண்டென்ட்டுங்கிறதுக்கு வந்து இந்த கண்டென்ட்டை வந்து அதிகப்படியான நபர்கள் வந்து பார்க்கல. இப்போ ஒரு கண்டென்ட்டை விசிட்டர் பார்க்குறதுக்கும் நம்மளே விசிட் பண்ணி பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கூகுள் அந்த அளவுக்கு அட்வான்டேஜாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வேறு ஒரு மொபைல்லையோ இது மாதிரிலாம் பார்க்க நினச்சிடாதீங்க. ஒரு ஆடியன்ஸை சேருங்க. AdSense approval எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லா குரூப்லையுமே ஷேர் பண்ணுங்கள். எல்லா குரூப்லையுமே ஷேர் பண்ணுங்கள். சும்மா AdSense குரூப்பில் ஷேர் பண்ணால், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால், இதெல்லாம் ஷேர் பண்ணால் வந்து AdSense டிசபிள் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நீங்கள் எதுவும் பார்க்காதீங்க. எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த கண்டென்ட் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த லென்த் இருக்கணும் கண்டென்ட். இது வந்து பார்த்திங்கன்னா லென்த்து கம்மியாக தான் இருக்கும். சேம் இது போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு ஐநூறு வேர்டில் வச்சு நீங்கள் ஒரு கண்டென்ட் ஐநூறு வார்த்தைகளாக குறைஞ்சது கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஐநூறு அறநூறு இந்த மாதிரி பாருங்கள். ஒரு அப்ரூவல் எடுக்க வரல தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறைச்சிக்கலாம். ஒரு முந்நூறு இரநூறு இந்த மாதிரி இருந்தால் போதுமானதாக இருக்கும். வேர்டுன்னு சொல்கிறத விட வார்த்தைகள்னு சொல்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் எனக்கு பொறுத்தவரை. அதனால் நான் வார்த்தைகள் நான் அடிக்கடி சொல்கிறது. இப்போ ஐநூறு வார்த்தைகள் எழுதுகிறேன் கண்டென்ட் அப்படின்னா இது ஒன்று, இது ஒன்றா ரெண்டாக பிரிஞ்சிடும். ஒரு சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒன்று ரெண்டு இந்த ஒன் ப்ளஸ்ஸே ஏழாக சொ சொல்கிறாங்க. அப்படிலாம் கணக்கு கவுண்ட் வராது. இந்த கவுண்டுங்கிறது இந்த ஒன் ப்ளஸ்ங்கிறது ஒன்று, நாட்டுங்கிறது ரெண்டு, சிஇங்கிறது மூணு, ஃபோருங்கிறது நாலு, இந்த மாதிரி தான் கவுண்ட் வரும். நிறையா பேர் என்கிட்ட டெலிகிராமில் நிறையா பேர்த்திட்ட நான் இதை சொல்லியே எனக்கு ஒரு அப்படியே ஒரு இதாகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதை கவுண்ட் பண்ணக்கூடாது. இந்த ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி எழுத்துக்களை கவுண்ட் பண்ணக்கூடாது. எழுத்துக்களை விட்டுருங்க. ஒரு வார்த்தைகள் அப்படிங்கிறது இதுதான். நிறைய பேர்த்துக்கு இதையே தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனால் இதே தெரியாமல் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இப்படி கொடுத்து ஒரு AdSense இல்லாத வெப்சைட்டை வாங்கிட்டு இந்த மாதிரி AdSense அப்ரூவலுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணால நமக்கு சங்கடமாக இருக்குது. அவங்கள சொல்லையிலே எனக்கு சங்கடமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கிட்டு வந்துடுறாங்க. யூடியூப் சேனலை பார்த்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு அப்ரூவல் எடுக்காமல் ஒரு வருஷம் ஆறு மாதம் ஏழு மாதம் கழித்து நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் வாங்கின இடத்துல போய் கான்டாக்ட் பண்ணு நம்மளும் சொல்லிட்டோம். அவங்க சொன்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு நானும் பொறுப்பு இருக்க முடியாது. சரி, அவ்வளோதான் நினைக்கிறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு இந்த low value content under construction service இதுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதை சேஞ்ச் மெனு பாரை சேஞ்ச் பண்ணுங்கள். கண்டென்ட் லென்த்தாக போடுங்க. கண்டென்ட் பார்க்குற மாதிரி போடுங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜில் தான் மிஸ்டேக் பண்ணுறீங்க. சாரி, இதை முன்னாடியே நான் சொல்லியிருக்கணும். இந்த இமேஜில் தான் மிஸ் பண்ணுறீங்க. இந்த இமேஜ் இருக்குது பாருங்கள். இந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ப்ளைனாக போடுங்க. அப்படி பிளைன் இமேஜ் நிறையா இருக்குது அப்படின்னா இந்த இதை வந்து கேன்வா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா தான் இருக்கும். இந்த கேன்வாவில் எடுத்துங்க. இல்லாட்டி நம்மகிட்ட அன்லிமிட்டட் அன்லிமிட்டடாக டூல்ஸ் வேணால் நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நீங்கள் ஒரு பாஞ்சு இருபது டூல் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு டூல்ஸுன்னே வச்சுங்களேன். அதில் வந்து காப்பி மேட்டிங் முதற்கொண்டு நிறையா ஷெம்ரஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா டூல்ஸ் இருக்குது. ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காசு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிங்க. இல்லாட்டி கேன்வா வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான் வரும். அல்லது நீங்கள் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு சில இதெல்லாம் வந்து டீமு கேன்வா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே குரூப்பில் போட்டு விட்றோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுவுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அது புரியல அப்படின்னா புரியலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி என்ன புரியல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் லோ வேல்யூ கண்டென்ட்னா லோ வேல்யூ கண்டென்ட்டுங்க அந்த கண்டென்ட் வந்து லென்த்தாக இருக்கணும். அந்த மாதிரி கேப்பு கொஞ்சம் குறைச்சிங்க. இதை விட கேப்பு கொஞ்சம் குறைச்சிங்க. இமேஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் கூட இமேஜை கண்டிப்பாக எடிட் பண்ணி போடுங்க. இப்போ இந்த இதே ஒயிட் கலரில் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. இதே இமேஜை எடுத்துகிட்டு போய் இந்த பிஎன்ஜி இமேஜாக வெட்டி இதில் கலர் சேஞ்ச் பண்ணி போடுங்க. உங்கள் சைட்டில் என்ன கலர் வச்சுருக்கீங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி போடுங்க. அது வந்து உங்களுக்கு பெஸ்ட் இமேஜாக இருக்கும். அது மாதிரி நிறையா இருக்குது. இந்த under construction service under construction எரருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாப்பில் இருக்க அந்த மெனு பாரை வந்து சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. low value content இது ரெண்டுமே அதான். யூனிக்கான கண்டென்ட் எப்படி எழுதுறது, அதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாமல் ட்ரான்ஸ்லேட் பண்ணாமல் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. ட்ரான்ஸ்லேட் பண்ணாமல் யூனிக்கான கண்டென்ட் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுறோம் போடலான்னு இருக்கேன். இப்போ இந்த தீமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த தீம் வந்து ஒருத்தருக்கு நம்ம இதை இப்படி தான் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோ நம்ம அடுத்த அடுத்த இதில் போடுறேன். நீங்கள் பார்த்துருக்க தீம் சைட்டில், அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கப்ப கூட வேறு ஒரு தீம் இருக்கலாம், இல்லாட்டி சேம் இதே தீம் கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ண சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம கஸ்டமைஸ் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அந்த தீமை நம்ம ரிமூவ் பண்ணி விட்டு விட்டுறோம் தான். நீங்கள் நிறையா பேர் நினைக்கலாம், ப்ரோ இந்த கஸ்ட இந்த ஏன் ப்ரோ இந்த தீமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு. அப்படி இல்லை, நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு சார்ஜ் வாங்கியிருக்கோம். அப்புறம் அவங்க தீமை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதான் அவங்க பர்மிஷன் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ண வேணான்ட்டாங்க. அதனால் நம்ம ரிமூவ் பண்ணி போகிறோம். நம்மள்ட்டே நிறையா பெஸ்ட்டு தீம், ப்ரீமியம் தீம்லாம் வச்சுருக்கோம். அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.